நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நா அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா. பதிவு 48. தலைப்பு வலி அறிதல். வலியறிதல் அப்படிங்கிறது வினையின் வலிமையையும் தமக்கு பகைவர்க்கும் தமக்கும் துணையாக கூடியவர்கள் வலிமையையும் ஆராய்தல் பற்றி எடுத்துக்கொண்ட தலைப்பு. இதில் முனிவர் எடுத்திருக்கிற குறள் பார்த்தோம்னா, உடைத்தம் வலிய அறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். இதில் செய்யுள்ள முனிவர் சொல்றாரு, சக்கரத்தை ஏற்பன் சலந்தரன் நான் என்று எடுத்து துக்கமுற்று வீடினன் சோமேசா ஒக்கும் உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர் அப்படின்னு சொல்றார். இதனுடைய விளக்கம் பார்த்தோம்னா, கருத்தா ஆதலுடைய தம் வலியின் அளவு அறியாதே, தம்முடைய சக்தி என்னங்கிறது தெரியாம மன எழுச்சியால் தம்மின் வலியாரோடு வினை செய்தலை தொடங்கி, மனத்துல வர்ற ஒரு உணர்ச்சி எழுச்சினால எதிர் நிற்பவர் தம்மை விட மேலும் பலவானவர் அப்படிங்கிறத கூட அறியாமல் ஒரு செயலை செய்யத் தொடங்கி இடைக்கான் முறிந்தார் பலர். அடர்த்தலான் அது செய்து முடிக்க பெறாது இடையை கெட்ட அரசர் உலகத்துல பலர் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்றாங்கன்னா, நான் சலந்தராசுரன், நீர் பூமியில் கீறிய இச்சக்கரத்தை தாங்குவேன் அப்படின்னு சொல்லி செருக்குனால சிவபெருமான் தன் காலுடைய கட்டை விரலால் பூமியில் ஒரு வட்டமிட்டு இட்ட சக்கரத்தை தூக்கி தன் தலைமேலே வைத்து துன்பமடைந்து அழிந்தான் ஆகலின் இந்த நீதி ஒப்பதாகும் அப்படின்னு சொல்றார். உடைத்தம் அப்படிங்கிறதுல தம்முடைய என்பது முன்பின்னாக நின்றது என்னலாம். வலியறியாத தனி ஊக்கம் தோல்வி தரும் அப்படின்னு சொல்லப்படுது. கர்த்தா ஆதலை உடைய தம் வலிமையின் அளவு அறியாமல் மன எழுச்சியினால தம்மை விட வலியாரோடும் போராடத் தொடங்கி தம் செயல் முற்று பெறாமல் இடையே கெட்டவர் பலர் இருக்காங்க. இதற்கு எடுத்துக்காட்டு, சலந்தராசுரன் அப்படிங்கிற அரசன் அசுரன், நான் சலந்தராசுரன், ஆகையால் நீர் இந்த பூமியில் கீறி வரைந்த இந்த சக்கரத்தை தாங்குவேன் அப்படின்னு தர்க்கம் கூறி சிவபெருமான் கீறிய சக்கரத்தை எடுத்து துன்பமடைந்து அழிந்தான் அப்படிங்கிறத வந்து நம்ம சலந்தரன் வீழ்த்திய படலம் அப்படிங்கிறதுல இந்த கதையை வந்து நம்ம பார்த்துருக்கோம். மீண்டும் வந்து ஒரு முறை செய்யுளை பார்த்தோம்னா, சக்கரத்தை ஏற்பன் சலந்தரன் நான் என்று எடுத்து துக்கமுற்று வீடினனே சோமேசா ஒக்கும் உடைத்தம் வலியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறித்தார் பலர். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.